ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் மாதுளம் பழம் ஜூஸ் எப்படி போடுறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம ஜூஸ் செய்கிறதுக்கான ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். நான் ஒரு மாதுளம் பழம் எடுத்திருக்கேன். அதை மேல் பகுதி சீவி எடுத்துடலாம். எடுத்துட்டு ஆஃபாக கட் பண்ணி அதை நம்ம வந்து உரித்து எடுத்துடலாம். இந்த மாதிரி உரித்து எடுத்துக்கணும். இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதில் சுகரு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பேருக்கு தேவையான ஜூஸ் இது. பால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சியில் அரைச்சிட்டு இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஃபைனலாக வேறு ஒரு டம்ளருக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான மாதுளம்பழம் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக இதில் ஐஸ் க்யூப்ஸ் வேணும்னா சேர்த்துக்கலாம். Thank you.